தமிழ்நாட்டின் அரசியலில், இந்திய அரசியலில் நிராகரிக்கப்பட முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழ் அறிஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா நிறைவேறுகிறது. 101வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். தமிழ்நாட்டு அரசியல் குறித்து விவாதிக்கிற பொழுது அல்லது தமிழ்நாட்டின் வரலாற்றை எழுதுகிற பொழுது கலைஞரை நிராகரித்துவிட்டு ஒரு வரலாற்றை எழுத முடியாது. அப்படி ஒரு வரலாறு இருக்குமையானால் அது தவறான வரலாறாகத்தான் இருக்கும் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதே போல் தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே மிக சரியான முற்போக்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ளக்கூடிய மக்கள். நடந்து முடிந்திருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கே இருந்து ஒருவர் ஒரு முறை அல்ல பல முறை வந்தார். 8 முறை வந்தார். சில நேரங்களில் 8ன்னா குட்டிச்சோறுன்னு கூட சில பழமொழி உண்டு. நான் அந்த பழமொழியெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. 8 முறை வந்தார். உரியில் இருக்கிற கருவாட்டை எடுப்பதற்கு பூனை சுற்றி சுற்றி வருவதைப் போல 40 தொகுதிகளும் இங்கே பத்திரமாக நம்முடைய உரியில் இருக்கிறது. அதில் எப்படியாவது ஒரு கருவாட்டையாவது உருவிவிட வேண்டும் என்று பெருமுயற்சி மேற்கொண்டு அந்த முயற்சிகள் அனைத்தும் தோற்ற நிலையில் வட மாநிலங்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அருவருக்கத்தக்க பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இந்திய பிரதமர்களில் இப்படி மிக அநாகரிகமாக தரம் தாழ்ந்து எந்த பிரதமரும் பேசவில்லை என அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டுமல்ல பல பத்திரிகைகள் தலையங்கமே எழுதின. தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்கிற பொழுது தேர்தலுக்கு பிறகு திமுக அழிந்துவிடும் என்றார். தேர்தலுக்கு பிறகு யார் டெபாசிட்டை இழந்திருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். அதேபோல வடக்கே சென்று பிரச்சாரம் செய்கிற பொழுது காங்கிரஸை அழித்தொழியுங்கள் என்று சொன்னார். ஒரு சர்வதிகாரி எப்படி பேசுவாரோ அப்படி பேசினார். எதுவும் வெற்றி பெறாத நிலையில் தன்னை ஒரு கடவுள் என சித்தரித்து கொண்டார். கடவுளின் அவதாரமாக நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். வாரணாசிக்கு செல்லுகிற பொழுது நானாக வரவில்லை, கங்காதேவி என்னை அழைத்திருக்கிறாள் என்று சொன்னார். கங்காதேவி அழைத்து போனால் கங்கையோடு போய்விட வேண்டியதுதான். முதல் 3 சுற்றுகளில் கங்காதேவி இழுத்து கொண்டுதான் போனாள். பின்னர் எப்படியோ ஒரு தடுப்பு ஏற்பட்டு கடந்த தேர்தல்களில் 4 லட்சம் 3 லட்சம் அளவில் வெற்றி பெற்ற மோடி அவர்கள் 1.5 லட்சத்தும் வாக்குகளுக்குள்ளதான் வெற்றி பெற முடிந்தது. குழந்தை ராமர் 500 ஆண்டு காலம் குடிசையில் இருந்தார். அவரை நாங்கள் மீட்டு பல ஆயிரம் கோடி செலவு செய்து பிரம்மாண்டமான ஆலயம் எழுப்பி அந்த ஆலயத்தில் நாங்கள் அமர வைத்திருக்கிறோம். அதுவே எங்களின் ஆட்சியின் சாதனை என்று அவர் குறிப்பிட்டது மட்டுமல்ல, பத்திரிகைகளும் அப்படியேத்தான் எழுதின. ராமர் கோயில் கட்டிய காரணத்தினால் பாரதிய ஜனதா கட்சிக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலும் அது பிரதிபலிக்கும், மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று எல்லாம் எழுதினார்கள். ஆனால் எனக்கு முன்னர் நம்முடைய பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அந்த ராமர் குடியிருக்கிற, குழந்தை ராமர் வீற்றிருக்கிற அந்த பைசாபாத் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி மண்ணை கவ்வியது மட்டுமல்ல, அந்த பொது தொகுதியில் ஒரு தலித் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது மிகப்பெரிய சாதனை. 370 இடங்களில் வெற்றி பெறுவோம், 400 இடங்களில் வெற்றி உறுதி என்று மோடி பிரச்சாரம் செய்தார். ஜூன் 1ஆம் தேதி கடந்த இந்த கருத்து கணிப்பு எல்லா பத்திரிகைகளும் 400 இடங்களில் பாஜக வெற்றி பெறும் என்று ஒரு கருத்தை திணித்தார்கள். இந்த கருத்து திணிப்புகளுக்கெல்லாம் மாறாக அறுதி பெரும்பான்மை கூட பெற முடியாத ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு நிலைகுலைந்து நின்று கொண்டு இருக்கிறது. இவைகளுக்கு மாறாக இந்தியா கூட்டணி ஒரு பெரும் வெற்றியை பெற்றிருந்தாலும் தமிழ்நாட்டில் 40க்கு 40 நாம் வெற்றி பெற்று இருக்கிறோம். அதற்குரிய காரணங்கள் அனைத்தையும் எனக்கு முன்னர் பேசிய தலைவர்கள் அத்தனை பேரும் குறிப்பிட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என்கிற முறையில் தோழமை கட்சிகளை ஒருங்கிணைத்ததும், எண்ணிக்கை தொகுதிகள் மற்றவற்றில் எந்த ஒரு கடுகளவு பிரச்சனையும் இல்லாமல் அதை வெற்றிகரமாக நிறைவேற்றியதும், மேற்கொண்ட பிரச்சாரமும் தமிழ்நாட்டில் இரண்டு இரண்டு தொகுதிகளாக இணைத்து மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் மேற்கொண்ட முறையும் நம்முடைய அணி மகத்தான வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்கள் பின்பற்றி இருக்குமேயானால், முன்னுதாரணமாக கொண்டு அணியை உருவாக்கி இருப்பார்களேயானால், பொறுப்பான கட்சிகள் இந்தியா கூட்டணி இந்த தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
பாரதிய ஜனதா கட்சி முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டு இருக்கும், நிராகரிக்கப்பட்டு இருக்கும். மக்களின் தீர்ப்பு பாரதிய ஜனதா கட்சியை ஏற்கவில்லை. நிராகரிப்பதற்கு மக்கள் தயாராக இருந்தார்கள். அந்த உணர்வை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் நன்கு பயன்படுத்தி கொண்டார். ஆனால் ஏனைய மாநிலங்களில் அது பயன்படுத்தப்படவில்லை. பெரியண்ணன் போக்கு பல இடங்களில் நிலவிய காரணத்தினால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக முடிந்திருக்கிறது என்கிற யதார்த்த உண்மையை மறுப்பதற்கு இல்லை. ஆகவே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு தலைமை தாங்குகிற தலைவர் இங்கே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அதை தலைமை தாங்கி மிக வெற்றிகரமாக மேற்கொண்டு எதிர்த்து நின்ற அணிகளை சிதறடித்து தோற்கடித்து நமக்கு மாபெரும் வெற்றியை தேடி தந்திருக்கிறார். சென்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள 39இல் 38இல் தான் வெற்றி பெற்றோம். இந்த தேர்தலில் 39க்கு 39, புதுச்சேரியும் சேர்த்து 40க்கு 40, 100க்கு 100 மதிப்பெண் என்கிற அடிப்படையில் நாம் ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறோம். இந்த மகத்தான வெற்றியை தேடித்தந்த மகத்தான வெற்றிக்கு காரணமாக இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்கள் அனைவரோடு சேர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து இங்கே குறிப்பிட்டார்கள். அன்பிற்குரிய சகோதரர் புகழேந்தி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி உடல்நலக்குறைவால் கடந்த ஏப்ரலில் இயற்கை எய்தினார். அந்த நாடாளுமன்ற தேர்தலோடு இடைத்தேர்தல் வரும் என்று பத்திரிகைகளெல்லாம் எழுதின. ஆனால் நாடாளுமன்றத்தோடு சேர்த்து நடத்தி இருக்கலாம். தேர்தல் ஆணையம் அதை விரும்பவில்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தனித்து நடத்தப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இப்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த தேர்தலில் தேர்தல் அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகம் தனது வேட்பாளரை அறிவித்து விட்டது, உடனடியாக அறிவித்து விட்டது. அறிவித்தது மட்டுமல்ல, கடந்த நேற்றைய தினம் செயல் வீரர்கள் கூட்டமும் மிக வெற்றிகரமாக அங்கே நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த தேர்தலில் தாங்கள் தான் தமிழ்நாட்டில் பிரதான எதிர்க்கட்சி, 2 கோடி மக்களை கொண்டிருக்கிற கட்சி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் போட்டியிடவில்லை என்று அறிவித்திருக்கிறது. அது அறிவிக்கிற பொழுது தேர்தல் நியாயமாக நடைபெறாது, ஆகவே நாங்கள் போட்டியிடவில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். தேர்தலை நடத்தப் போவது யார்?
திமுக அரசாங்கம் தேர்தல் நடத்த முடியாது. தேர்தல் ஆணையம்தான் தேர்தல் நடத்த வேண்டும். தேர்தல் ஆணைய அதிகாரி அறிவித்திருக்கிறார், துணை இராணுவ படை வருகிறது இடைத்தேர்தலுக்கு என்று அறிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்வதின் உள்நோக்கம் என்ன? பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை என்று நேற்று வரை சொன்னீர்கள். ஆனால் இன்றைக்கு இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக எதிர்காலத்தில் நீங்கள் எந்த இடத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள் என்பது இதன் மூலமாக தெரிகிறது. இந்த அபாயத்தை உணர்ந்து நம்முடைய கூட்டணி கட்சிகள் விக்கிரவாண்டி தொகுதியில் ஒன்றுபட்டு நின்று நாடாளுமன்ற தேர்தலை காட்டிலும் மிக அதிகபட்ச வாக்குகளை பெற்று வெற்றி வாகை சூட நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்து, கலைஞரின் புகழ் நீடித்து நிலைத்து நிற்கும். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதைப் போல நம்முடைய முதலமைச்சர் பல வெற்றிகளை பெற்று வருகிறார். தொடர்ந்து வெற்றி பெற வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கழகத் தலைவருடைய தூதுவனாக.